மசூதிகள்லாம் வந்து பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. இதே ஷேக் அப்துல்லா கண்டிச்சிருக்காரு.
ம்.
மசூதியை ஒரு புனிதமான நாங்கள் நினைக்கிறோம். அந்த மசூதியை வந்து இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்க கேவலமாக பயன்படுத்தியிருக்காங்க, பெண்களுக்கு மானபங்கம் கொடுத்து விட்டுருக்காங்க, மோசமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் ஒத்துக்கிட முடியாது. நான் சொல்கிறேன், ஷேக் அப்துல்லா சொல்கிறார் அந்த நேரத்தில். உடனே ஆர்மி அனுப்பலைன்னா நான் வந்து பாகிஸ்தானில் போயிட்டு பேச போகிறேன், ஜின்னா கிட்ட பேச போகிறேன், காஷ்மீரை கொண்டு போய் இணைக்க போகிறேன் நான் பாகிஸ்தானோட மிரட்டுறாரு. மெஹர்சந்த் மிரட்டுறாரு. மெஹர்சந்த் மகாஜன் மிரட்டினோடனே நேரு கோவம் வந்து கெட் அவுட் சொல்லிடுறாரு. நான் உடனே காஷ்மீர் போகிறேன், நான் பாகிஸ்தான் போகிறேன்னு அவர் கிளம்புறாரு. இந்த காலகட்டத்தில் 1947லேருந்து தொல்லை மேலே தொல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை எல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. பல பிரச்சனைகள் நடக்குது. பல்வேறு விதமான தீவிரவாத இயக்கங்கள்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் ஒரு முறையிடிச்சு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போது காஷ்மீர் ஒரு அமைதி பீமா கொண்டு வந்த நேரத்தில் தான் இந்த பஹல்காம் அட்டாக் நடந்தது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட்டு, தேசத்தின் உண்மையிலே நேசிக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கிறதுனால வந்து இது நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
இவர் டெல்லியில் மவுண்ட் பேட்டன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் காஷ்மீரில் நடக்கிறதே வேறு விதமான
ஆமாம், வேறு விதமான விஷயம் நடந்துகிட்ருக்கு. டில்லி டேலி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கே சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம இராணுவ தளபதியாக இருந்தவர் லாக்கர்ட் பேர் அவருக்கு. அவர் வந்து தான் இராணுவ தளபதியாகவும் இருக்கார். தகவலே கொடுக்கறது இல்லை, என்ன நடக்குது காஷ்மீரில், எவ்வளோ இராணுவ பாகிஸ்தான் இராணுவ ஊடுருவி வந்திருக்கு, ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய அந்த அந்த எலக்ட்ரிசிட்டி அந்த சப்ஸ்டேஷன்லாம் ஸ்டேஷன்லாம் வந்து இது பண்ணிட்டாங்க, அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸ்ரீநகர்லேயே இருளில் மூழ்கி இருக்குது. மசூதிகள்லாம் வந்து பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. இதே ஷேக் அப்துல்லா கண்டிச்சிருக்காரு.
ம்.
மசூதியை ஒரு புனிதமான நாங்கள் நினைக்கிறோம். அந்த மசூதியை வந்து இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்க கேவலமாக பயன்படுத்தியிருக்காங்க, பெண்களுக்கு மானபங்கம் கொடுத்து விட்டுருக்காங்க, மோசமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நான் ஒத்துக்கிட முடியாது. நான் சொல்கிறேன், ஷேக் அப்துல்லா சொல்கிறார் அந்த நேரத்தில். இந்த விஷயம் நடக்கிற எல்லா விஷயத்தையும் இங்கே மறைக்கிறாரு வந்து இந்த இராணுவ தளபதி.
ம்.
அப்படிப்பட்டவர் தான் நம்ம சுதந்திர இந்தியாவில் இராணுவ தளபதியாக வர்றார்.
ம்.
அதுவும் ஒரு விஷயம் நடக்குது அங்கே. இந்த இந்த கலையபுரத்துக்கு இடையில் வந்து நாம் பெரிய பகுதியை இழந்துடுறோம். திம்மையா சொல்கிறாரு, எனக்கு 3 மாதம் டைம் கொடுங்க, விரட்டி அடிச்சு விட்டுறேன், ஃபுல்லாக அடிச்சு விட்டுறேன், எல்லா இடத்தையும் நம்ம பிடிச்சிடலாம்னு சொல்கிறார். நேரு கேட்குறதுக்கு ரெடி இல்லை. இவர் என்ன சொல்கிறாரு, ஜுனாகத் பிரச்சனை மாத்திரம் இல்லை, ஹைதராபாத் பிரச்சனை மாத்திரம் இல்லை, காஷ்மீர் பிரச்சனையும் ஐக்கிய நாடுகள் சபை கொண்டு போங்க.
அதை வந்து சஜஸ்ட் பண்ணுறதே கூட மவுண்ட் பேட்டன் தான் அப்படிங்க.
அவர் சஜஸ்ட் பண்ணுறதே மவுண்ட் பேட்டன் தான். மவுண்ட் பேட்டன் சொன்னால் தெய்வ வாக்கு இல்லையா அவருக்கு, தெய்வ வாக்கு போல இல்லையா அவர்? சரி அப்படியே பண்ணிடலான்றார். அதுக்கப்புறம் வந்து ஐநா சபையிலேருந்து அவங்க ஒரு டீம் அனுப்புகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெஃபரண்டம் வைக்கலாங்க, வச்சுட்டு அவங்க மக்கள் கருத்தை கேட்கலாம், அவங்க எந்த பக்கம் சேரணும்னு நினைக்கிறாங்க சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு பிறகு இதுக்கு இடையில தான் மவுண்ட் பேட்டனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு சொதப்பில் வந்து மகாராஜா ஹரிசிங் பண்ணுறாரு.
ம்.
என்ன பண்ணுறாரு, இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், பாகிஸ்தான் எந்த அளவுக்கு வந்ததோ அது இருக்கட்டும், இங்கே இந்தியாவில் இருக்கட்டும், இதுக்கிடையில் நான் ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறேன், அப்புறம் பாக்கியெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறார். என்ன போட்டுக்கிறாருன்னா, உன்னுடைய பகுதி உங்ககிட்டே இருக்கலாம், Status quo maintain பண்ணலான்ற மாதிரி உடன்படிக்கை போட்டுடுறாரு.
Status quo.
இந்தியாவோட உடன்படிக்கை போடணும்னு சொல்கிற நேரத்தில் பட்டேல் ஒத்துக்க மாட்டேன்றார்.
ம்.
அதில் ஒத்துக்க முடியாது, மொத்த பகுதி எங்கள் பகுதி தான் சொல்கிறார் அவர். அதனால் எங்கள் உடன்படிக்கை போட முடியல. இந்த டில்லி டேலிங்கில் தான் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஃபுல்லாக வந்துட்டாங்க. அங்கே ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷன்ஸை போயிட்டு அங்கே ஸ்டாப் பண்ணிடுறாரு. நேரு ஸ்டாப் பண்ணிடுறாரு. நேருடைய மவுண்ட் பேட்டன் சொன்னதால நேரு கொண்டு போயிடுறாரு. இங்கே வந்து இன்னும் சைன் பண்ணி கொடுக்கல, சைன் பண்ணி கொடுத்தா தான் ட்ரீட்டி ஆஃப் அக்செஷன் சைன் பண்ணி கொடுத்தா தான் நான் பண்ண முடியும், இராணுவத்தை அனுப்ப முடியும், இல்லாட்டி நான் இராணுவத்தை அனுப்புறது ஒத்துக்க மாட்டேன்றார் மவுண்ட் பேட்டன். அப்படி சொல்கிற நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, கிருஷ்ணமேனன்லாம் இப்போ இராணுவ அமைச்சராக இருந்தவங்கலாம் போயிட்டு அங்கே போய் போகிறாங்க. ஜம்மு காஷ்மீரில் ஒரு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, உடனே இராணுவத்தை அனுப்பி ஆகணுன்ற அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ கூட இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உட்காந்து சாவகாசமாக யோசிக்கிறாங்க. ஆங்கிலேய அதிகாரிகள் இல்லை, இப்படி போனால் எப்படி போனால் என்ன ஆகும், என்ன ரிஸ்க் ஆகும், நம்ம ஃப்ளைட்டில் போனான்னா ப்ராப்ளம் ஆகுமானோ, நம்ம வேறு விதமாக போகணுமா இப்படின்ற மாதிரி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். என்ன எல்லாம் ப்ராப்ளம் பண்ணி அது சொதப்பி விட்டுட்டு போயிடணும். ஒன்று அவங்க தனி நாடாக இருக்கணும், நேரடியாக அவங்க கண்ட்ரோலுக்கு வரணும், இல்லாட்டி அவங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கிட்ட போகணும், இல்லாட்டி சொதப்பிட்டு போயிடணும், நிரந்தர தலைவலி ஆக்கணும்னு சொல்லிட்டு அது நிரந்தர தலைவலி ஆக்கிடுறாங்க. அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பகுதிகள் போயிருக்கிற விஷயத்த நம்ம குறிப்பிட்டிருக்கோம்.
நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பல பகுதிகளை நம்ம பெரிய அளவில் இந்த இவங்களுடைய காலதாமதத்தினால் பல பகுதிகளை இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. என்னென்ன பாதிகள், அது எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம இழந்திருப்போம்?
இப்போ வந்து முதல்ல அந்த விவரங்களை முழுக்க பார்த்துக்கலாம். இதை பின்னால் வந்து ஒரு ஸ்க்ரீனில் கூட காட்டிடுவாங்க.
ஸ்க்ரீனில் நம்ம காட்டிடலாம்.
காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருடைய மொத்த பரப்பளவு வந்து 2,22,236 சதுர கிலோமீட்டர். இதில் வந்து காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதி 78,114 சதுர கிலோமீட்டர். சட்டவிரோதமாக சீனாவுக்கு பாகிஸ்தான் கொடுத்த பகுதியுடைய அளவு 5,180 சதுர கிலோமீட்டர். 1962ஆம் போர் போது அவங்க ஆக்கிரமித்த பகுதி 37,555 சதுர கிலோமீட்டர்.
ம்.
இப்போது இந்தியா வசம் இருக்கும் காஷ்மீர் பகுதி 1,01,387 சதுர கிலோமீட்டர். இது ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
பாடு.
இதுதான் சுருக்கமாக வந்து காஷ்மீர் நடந்த விஷயங்கள். இந்த இடையில வந்து ஷேக் அப்துல்லாவுக்கு மெஹர்சந்த் வராரு.
நீங்கள் ஆர்மி அனுப்ப போகிறீங்களா இல்லையான்னு கேட்குறாரு நேருக்கிட்ட. கோபமாக கேட்குறாரு. பட்டேலில் போயிருக்காரு. நீங்கள் உடனே ஆர்மி அனுப்பலைன்னா நான் வந்து பாகிஸ்தானில் போயிட்டு பேச போகிறேன், ஜின்னா கிட்ட பேச போகிறேன், காஷ்மீரை கொண்டு போய் இணைக்க போகிறேன் நான் பாகிஸ்தானோட மிரட்டுறாரு. மெஹர்சந்த் மிரட்டுறாரு. மெஹர்சந்த் மகாஜன் மிரட்டினோடனே நேரு கோவம் வந்து கெட் அவுட் சொல்லிடுறாரு அவரை. நான் உடனே காஷ்மீர் நான் பாகிஸ்தான் போகிறேன்னு அவர் கிளம்புறாரு. அப்போ பட்டேல் சொல்கிறாரு எழுந்து, நீ அங்கே போக போகிறதில்ல பாகிஸ்தானும், கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டார். இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்றார்.
ஒன்று.
வெயிட் பண்ண பிறகு என்ன பார்த்தாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நிலைமை சரியாயிடுது. காரணம் என்ன, பக்கத்து ரூமில் ஷேக் அப்துல்லா உட்காந்துட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு ஒரே ஆள் கேட்டுகிட்டே இருக்கார். அவர் நிலைமை கை மீறி போகுது, இருந்தாலும் பாகிஸ்தான் போயிட்டு சேர்த்துருவார் காஷ்மீரை, நம்ம நிலைமை மோசமாயிடும்னு சொல்லிட்டு அவர் ஒரு துண்டு சீட்டில் எழுதி அனுப்புகிறார் நேருவுக்கு.
ம்.
நான் செட்டில் பண்ணிட்டுங்க, இது ப்ராப்ளம் ஆகிடும்னு சொன்ன பிறகு அந்த சுட்டு சீட்டை பார்த்ததுக்கப்புறம் நேருடைய மனோபாவம் வருது.
ஸோ அவருக்கு எல்லாமே டியூட்டரிங் பண்ண வேண்டியதாக இருக்குது.
டியூட்டர் பண்ண வேண்டியிருக்கு. மெஹர்ஜந்த் மகாஜன் வந்து அப்பயே கூட முதலே சொல்கிறார், சஜஷன் கொடுக்குறாரு. நீங்கள் யாரை வேணால் அங்கே பிரதமரை போட்டுக்குங்க, யாரை வேணால் அங்கே தலைவரை போட்டுக்குங்க, இராணுவத்தை அனுப்புங்க, காப்பாற்றுங்க காஷ்மீர்னா கேட்கறதுக்கு இவர் ரெடியாக இல்லை. இப்போ ஷேக் அப்துல்லா சொல்லணும், மவுண்ட் பேட்டன் சொல்லணும், இவங்கெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் நேரு கேட்பார்.
எட்வினா சொல்லணும்.
எட்வினா மவுண்ட் பேட்டன் சொல்லணும், இவங்கெல்லாம் சொன்னால் தான் கேட்க முடியுன்ற நிலைமை தான் அவர் இருக்கார். பட்டேல் சொன்னால் கேட்க மாட்டார், தேசத்துக்கு நான் எது நல்லதுன்னா அதை கேட்க மாட்டார். இதுதான் அவரோட மனோபாவம்.
இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
இப்படி தான்
கமெண்ட்லேயும் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு இயல்புலேயே நேருவின் மீது ஒரு வன்மம் இருக்குது, அதுதான் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் இதில் 2-3 புத்தகங்களை கோட் பண்ணியிருக்கீங்க. ஒன்று வந்து India from Curzon to Nehru and after, Durgadas எழுதுனது. அதுக்கு பிறகு அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பயோகிராஃபி, அவர் சில விஷயங்களை எழுதியிருக்காரு அப்படிங்கிறீங்க.
அபுல் கலாம் ஆசாத் எழுதி சொல்லியிருக்கோம்.
இன்னொன்று the shadow of the great game அப்படிங்கிறதுல சரிலா அப்படிங்கிற அவங்க பல விஷயங்களையும் இவர் பண்ண டெசிஷன்ஸை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்கன்னு.
இந்த புத்தகம் முழுக்க எந்தெந்த புத்தகங்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் எழுதியிருக்கின்றதை அங்கேயே லிஸ்ட் பண்ணிட்டேன். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறவங்களுக்கு என்னென்ன புத்தகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கி படித்தா நல்லது கூட.
நம்ம ஜஸ்ட் லைக் that நீங்கள் நேரு மீது
ஜஸ்ட் அந்த காழ்ப்புணர்ச்சியே கிடையாது. அது உண்மையான வரலாறு போய் சேரணும் தான் நம்ம இருக்கணும். அந்த ரீதியில் தான் அதை சொல்கிறோம். ரெஃபர் பண்ணி பார்க்கட்டும், ஆத்தென்டிசிட்டி வெரிஃபை பண்ணட்டும், எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கிட்டோம், கரெக்டாக இருக்கும் அது. அதுதான் விஷயம். அது இது இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தனி அந்தஸ்து கொடுக்கணும்னு ஆர்டிகல் 370 கொண்டு வராங்க, 35(1) கொண்டு வராங்க. எல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து வெளியில் வரதுக்கு பெரிய பாடாயிடுது. 2019 செப்டம்பர் 5ஆம் தேதி அன்றைக்கி
அப்ரகேஷன்,
அப்ரகேஷன் பண்ணுறாங்க. இந்த நம்ம மோடி சர்க்கார் வந்ததுக்கப்புறம் அமித்ஷாலாம் சேர்ந்து தான் அப்ரகேட் பண்ணுறாங்க.
அதுவும் மோடி சர்க்கார் வந்த பிறகு.
இப்போ காஷ்மீரில் ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரதுக்கு பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் 1947லேருந்து தொல்லை மேலே தொல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை எல்லாம் தான் நடந்துகிட்ருக்கு. பல பிரச்சனைகள் நடக்குது. பல்வேறு விதமான தீவிரவாத இயக்கங்கள்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் ஒரு முறையிடிச்சு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போது காஷ்மீர் ஒரு அமைதி பூமியை கொண்டு வந்த நேரத்தில் இந்த பஹல்காம் அட்டாக் நடந்தது. இப்போ ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட்டு, தேசத்தின் உண்மையிலே நேசிக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கிறதுனால வந்து இதை நல்லபடியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த ரீதியில் காஷ்மீர் வந்து வரணும். எதிர்காலத்தில் நம்ம கனவு என்னென்னா, ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகளை நம்ம நாட்டோடு சேர்ந்து வரணும். அகண்ட பாரத்துடைய தொடக்கமாக அது அமையணுன்றதான் நம்முடைய விருப்பம்.
இப்போ இதை வந்து ஒரு சின்ன கேப்சூலாக சொல்கிறதுன்னா, காஷ்மீரை அப்பொழுது அந்த சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைப்பதற்கு பெரும் பங்காற்றியது குருஜி மற்றும் உயிர் தியாகம் செய்த பிரகாஷ் போன்றவர்கள்.
கோல்வல்கர் குருஜி அவர்கள்,
அப்போ அங்கே இருக்கக்கூடிய சங்கசாலக்கு இவங்கெல்லாம் சேர்ந்த உயிர் தியாகம், ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான சுயம் சேவகர்கள் அந்த நேரத்தில் பலிதானிகளாகி அந்த இதை காப்பாற்றிருக்காங்க.
ஸ்வயம் சேவகர்கள், பட்டேலை விட்டுறக்கூடாது இல்லையா?
பட்டேல். அதற்கு பிறகு அந்த அப்ரகேஷன் பண்ணதே ஒரு சுயம் சேவக் பிரைம் மினிஸ்டர் வந்து தான் அது நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேப்சூலாக சொல்லணும்னா அதான் அப்படின்னு மிக அழகாக வந்து காஷ்மீர் ஏன் நமக்கு அவசியம் அப்படிங்கிறதையும், அது just like not a piece of land அப்படிங்கிறது இல்லை, அது இந்துக்கள் அவங்களுடைய வழிபாட்டில் அவங்களுடைய பாரம்பரியத்தில் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதையும், அந்த இணைப்பிற்கு யாரெல்லாம் பங்காற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும், அது ஏன் ஒரு தீராத ஒரு தலைவலியாக இருந்தது, அதற்கு நேரு செய்த என்ன சொதப்பல்கள், அதையும் ஆதாரத்தோடு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் விஷயம் அது.
இன்னும் பல விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த தொடர்கள் நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.